தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. அழைப்பின் அடித்தளமே இறைவா, உம்மை போற்றுகிறோம். ஆசீர்வாதத்திற்கு சொந்தக்காரரே, உம்மை துதிக்கிறோம். வல்லமை, இரக்கத்திற்கு, ஆற்றலுக்கு சொந்தக்காரரே, உம்மை துதிக்கிறோம். அப்பா, எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறீரே, பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே, நன்றி அப்பா. இரக்கத்தால், வல்லமையினால், ஆசீர்வாதத்தால், கிருபையால் எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புகிறீரே, நன்றி. பாதுகாக்கிறீரே, நன்றி. பராமரிக்கிறீரே, நன்றி அப்பா. புதிய நாளுக்கு நன்றி. புதிய அன்பிற்கு, புதிய ஆசீர்வாதத்திற்கு நன்றி. புதிய கிருபையினால், புதிய வல்லமையினால் எங்கள் ஒவ்வொருவரையும் மூடுகிறீரே, மறைத்து பாதுகாக்கிறீரே, நன்றி. எங்கள் வாழ்வை கொடுக்கிறோம், எங்கள் குடும்பத்தை கொடுக்கிறோம், எங்கள் குடும்ப சூழ்நிலைகளை கொடுக்கிறோம். உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறுகிறது, சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்த மத்தேயு என்பவரை பெயர் சொல்லி அழைத்து அழைத்து உம்மை பின்பற்ற கட்டளை. எங்கள் வாழ்விலும் எங்கள் குடும்பத்திலும் நாங்கள் பல்வேறு நிலைகளில் அப்பா உம்மை பின்பற்றுகிறவர்களாக, உம்மை பற்றிக் கொள்ளுகிறவர்களாக, உம்மை எல்லா விதத்திலும் கண்முன்பாக வைத்து வாழுகிறவர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்று. எங்கள் குடும்பத்தை, எங்கள் குடும்ப சூழ்நிலைகளை உம்மோடு இணைந்திருக்க ஆசீர்வதியுங்க. உம்முடைய அன்பின் இரக்கம், ஆசீர்வாதத்தின் பிரசன்னம் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் வெளிப்படுவதாக. நீரே உடனிருந்து உற்சாகப்படுத்துவீராக, பாதுகாப்பீராக, பராமரிப்பீராக. ஒப்புக் கொடுக்கிறோம். புனிதர்கள் மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.